திருக்கோவிலூர் அருகே 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு நீண்ட வரிசையில் நீண்ட நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி திருக்கோவிலூர் வட்டத்திற்கு உட்பட்ட கோலப்பாறை கிராமத்தில் 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த சுவாமிமலை ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை உள்ளிட்ட நாட்களில் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் கூடிய சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் வழிபட்டு வருகின்றனர். அதேபோல் ஒவ்வொரு மாத கிருத்திகை நாட்களிலும் பக்தர்கள் அதிக அளவில் வந்து ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமியை வழிபட்டு செல்கின்றனர். இன்று புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேநீர், தேன் உள்ளிட்ட 16 வகையான பூஜை பொருட்களுடன் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதன் பின்னர் மகா தீபாரதனை பக்தர்களுக்கு காண்பிக்கப்பட்ட போது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு குமரனுக்கு அரோகரா என்ற பக்தி கரகோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தரிசனத்தை காண திருக்கோவிலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் நீண்ட நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இதன் பின்னர் ஒரு சில பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக ஒரு எடையில் குழந்தை வைத்தும் மற்றொரு எடையில் சில்லறை காசுகள் வைத்தும் துலா பாரம் மூலமாக நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானங்கள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. மேலும் கோயிலுக்கு வரும் 2 கிலோமீட்டர் தூரமுள்ள மண் சாலையை தார்ச்சாலையாக மாற்றி அமைத்து தர வேண்டும் என்று பக்தர்கள் சார்பில் கோரிக்கையும் வைத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
தீபாவளி காமிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துட்டா ரிப்போர்ட்டர் நான் ரிப்போர்ட்டரு தீபாவளி காமிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்க. ஆமாம் ஆமாம், காமிங்க அப்படின்னு லைட்டா தீபாவளி காமிங்க. நான் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
5000. 200 போடு. 200, 200 போடு.